ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு இந்திய இராணுவத்துக்காக அமெரிக்கா வந்து ஒரு மூடி கிடந்த தன்னோட ஃபேக்டரியை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணி அதை இயக்கி இன்னைக்கு எல்சிஏ தேஜாஸ் விமானத்துக்காக F four zero four I N twenty அப்படிங்கிற என்ஜினை வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க. தொண்ணூத்தொம்பது இன்ஜின் வந்து இந்தியா வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் என்ஜினை டெலிவரி பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒரு பெரிய போராட்டமே நடந்ததுன்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஐஏஎஃப் சீஃப் வந்து பெங்களூர்ல நடந்த ஒரு விமான கண்காட்சி ஹெச்ஏஎல் அவர்களை வந்து எம்கே ஒன் ஏ ரெடி ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக காண்டேத்தி ஒரு ஷவுட்டிங் கொடுத்தாரு. அது பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. அதனோட விளைவா மத்திய அரசாங்கம் ஒரு குழுவை வந்து அமைச்சு என்ன காரணத்தினால விமானங்கள் லேட் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு குழுவை அமைச்சாங்க. அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அது இந்த காரணத்தினால தான் என்ஜின் வந்து கிடைக்காதனால தான் லேட் ஆகுது அப்படிங்கிறத அவங்க கொடுத்த உடனே அந்த நியூஸ் அந்த கம்பெனிக்கு போய் ட்ரம்ப் மூலமாக மோடிஜி ஆல்ரெடி ஒரு மீட்டிங் போட்டார். அந்த கம்பெனி ஏன் தனக்கு இன்ஜின் தர மாட்டேங்கிறத ஃபாஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த கம்பெனி தரப்பில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு இந்த இன்ஜின் ஆர்டரே இல்லாதனால நாங்கள் கம்ப்ளீட்டாக ஃபேக்ட்ரியை ஷட் டவுன் பண்ணி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு அப்படின்னு. ஒரு கம்பெனி ஒரு நாள் ஷட் டவுன் பண்ணி அடுத்தது நாளை ரீஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ ரிஸ்க் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு மெயின்டெனன்ஸ் என்ஜினியருக்கு நல்லா தெரியும். அது வந்து மறுபடியும் எல்லா மிஷினும் ரீஸ்டார்ட் பண்ணணும், எல்லா ஃபங்க்ஷன்ஸும் செக் பண்ணணும், ஏரு வாட்டர் அந்தந்த மிஷினுக்கு தேவையான அனைத்து விதமான செக்கப்பும் பண்ணணும். ஒவ்வொரு மிஷினுக்கும் ஒரு ஏர் ஃபங்க்ஷன்ஸ் தேவைப்படும், ஹைட்ராலிக் ஆயில் ஃபங்க்ஷன்ஸ் தேவைப்படும், கிளைமேட் அந்த இடத்துல கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் அதில் அதில் உள்ள சாஃப்ட்வேர் ஏதாவது மால் ஃபங்க்ஷன் ஆகுது எல்லாம் செக் பண்ணணும். இந்த மாதிரி வந்து பவர் யூனிட்ஸ், மாடல்ஸ், இந்த மூமெண்ட்ஸ், சென்சார்ஸ் எல்லாமே செக் பண்ணி தான் நம்ம வந்து அந்த மிஷினை வந்து மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணணும். வீக்லி ஒன்ஸ் ஷட் டவுன் பண்ணி ஆன் பண்ணாவே இவ்வளோ பிரச்சனைகள் வந்து அந்த இதில் இருக்குது. மிஷினுக்கு தேவையான ஆயில் ரீஃபில்லிங், இந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள் வந்து அந்த இடத்துல இருக்குது. ஒரு கிரைண்டிங் மிஷின் ஒரு பார்ட்டை தயாரிக்கணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தேவையான ஆயில், இந்த வாட்டர் ஆயில், ஆயில், இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்கள் அதில் இருந்து இருக்குது. கிரைண்டிங் மிஷினை பற்றி தெரியாதவங்க இங்கே யாரும் இல்லை. அதை வந்து ஆட்டோமொபைல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு அது நல்லா தெரியும். ஸோ அந்த மிஷினை வந்து அவங்க வந்து தயாரித்தாங்க. ரீஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு இவ்வளோ விஷயங்கள் தேவைப்படுது. அவங்க ரீஸ்டார்ட் பண்ணாங்க.
பண்ணி அந்த ஒரு ஒரு காம்போனண்ட்டை மட்டும் அந்த ஒரு மெயின் ஃபேக்டரியில் தயாரிப்பாங்க. அந்த நிறையா ஸ்பேர்ஸ் வந்து தேவைப்படும். ஒவ்வொரு ஸ்பேர்ஸ்க்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கம்பெனியில் தயாரிப்பாங்க. அதை சுற்றி ஒரு கம்பெனி இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு கம்பெனி மெயின் இடத்துல அசம்பிள் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ஒரு மெயினான ஒரு ஸ்பேரு, பிளேடு இந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஸ்பார்ட்ஸ் எல்லாம் தயாரிப்பாங்க. சிம்பிளாக அதுக்கு தேவையான நட்டு, வால்வு இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் தேவைப்படும். அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தனியாக ஒரு ஃபேக்டரி வச்சு அவங்க தயாரிப்பாங்க. அவங்க சப்ளை செயின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க சப்ளை அந்த ஃபேக்டரி வந்து குறிப்பிட்ட நேரத்தில் இந்த மிஷின் இங்கே ரெடியாகி தயாராகி இங்கே வரும்போது அந்த கம்பெனியிலேருந்து அந்த ஸ்பேர் இந்த இடத்துல வந்து வந்து மாட்டணும், கரெக்டான இடத்துல வந்து சேரணும். அதுக்கப்புறம் இந்த ரெண்டும் வந்து அசம்பிளிங் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து இருப்போம். இதை வந்து சரியாக வந்து செய்யும்போது அசம்பிளிங் பண்ணி அதை ஒரு ஒரு என்ஜினாவோ ஒரு காராவோ ஒரு மொபைலாவோ இந்த மாதிரி ஒரு மேனுஃபேக்சரிங் வந்து வரும். இப்படி தான் வந்து ஒரு பொருளை வந்து தயாரிக்கிறாங்க. அது எல்லாருக்கும் வந்து மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். அப்படி வந்து வரும்போது அதில் உள்ள சாஃப்ட்வேரு, டெக்னிக்கல், எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து ஆட் பண்ணி லாஸ்ட்டாக ஃபைனலைஸாக குவாலிட்டி செக்குக்கு போவோம். குவாலிட்டி செக்கில் ஒவ்வொரு ஸ்பேர்ஸையும் தனித்தனியாக செக் பண்ணி கடைசியாக மொத்தமாக கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு அசம்பிள் பண்ணி மொத்தமாக ஒரு அசம்பிள் குவாலிட்டி செக் பண்ணுவாங்க. அது இவ்வளோ நேரம் ஓடணும், இவ்வளோ நேரம் செக் பண்ணணும், இவ்வளோ ப்ரெஷர் தாங்கணும், எல்லா விதமான செக்கப்பும் முடிஞ்சதுக்கப்புறம் அது வந்து ஃபைனலாக டெலிவரி பண்ணுவாங்க. இவ்வளோ விஷயங்கள் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து புதன்கிழமை, மார்ச் புதன்கிழமை அன்னைக்கு வந்து இதை வந்து டெலிவரி பண்ணியிருக்காங்க ஜிஇ நிறுவனம். இது இந்தியாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட்னு தான் சொல்லணும். இதுக்கப்புறம் தொடர்ந்து இன்ஜின்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்துக்குள்ளே நாங்கள் பன்னெண்டு, இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே நாங்கள் பன்னெண்டு இன்ஜின்களை வந்து டெலிவரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற வந்து அந்த ஜிஇ எலக்ட்ரிக்கல் கம்பெனியினுடைய மேனேஜர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து கடந்து இன்னைக்கு அந்த இன்ஜின் நம்ம கைக்கு வருது. இதுக்கிடையில நம்ம வந்து காவேரி இன்ஜினையும் வந்து ரஷ்யாவுக்கு ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்கோம். அது அங்கே டெஸ்டிங் போய்கிட்டு இருக்கு. ஏற்கனவே உள்ள ஒரு இன்ஜினை மறுபடியும் தயாரித்து அவங்க கொண்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னா நம்ம காவேரி இன்ஜினை புதுசாக தயாரித்து கண்டுபிடிச்சி கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ காலம் ஆகும் அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கோங்க. காவேரி இன்ஜின் பானுடைய செகண்ட் வெர்ஷன் வந்து ஆல்ரெடி வந்து மேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது தேஜாஸ் இன்ஜின் வந்து ஏன் அவங்க ஆர்டர் தரலை அப்படின்னு சொன்னால், இந்த காவேரி இன்ஜின் வந்து ரெடி ஆயிரும், அதை வந்து தேஜாஸில் ஃபிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த கால தாமதத்துக்காக அவங்க வந்து காவேரி இன்ஜினை வந்து அது ரெடி ஆயிரும், அதுக்கப்புறம் எல்சிஎல்ல கனெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேஷனில் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இன்ஜின் வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறத ஆல்ரெடி ஜி என்ஜின் தான் வந்து தேஜஸில் செட் பண்ணி ஆல்ரெடி தேஜஸ் வந்து இயங்கிக்கிட்டு இருக்குது. ஒரு நாற்பது என்ஜின் வந்து நாற்பது ஃப்ளைட் தேஜஸ் ஃப்ளைட் ஆல்ரெடி வந்து இந்தியன் ஏர்ஃபோர்ஸில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை வந்து தே L C A Tejas M K one A flight வந்து இப்போ வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஒரு என்ஜின் வந்து மீண்டும் செயல்படுத்தி அது மீண்டும் line start products production லைனை ஸ்டார்ட் பண்ணி இந்த காவேரி என்ஜின்னால வந்த குழப்பங்கள் வந்து இந்த ஃப்ளைட்டை வந்து தடை பண்ணிருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா காவேரி இன்ஜின் வந்து நாற்பத்தெட்டு கிலோ நியூட்டன் தான் கொடுக்கும். எல்சிஏ தேஜஸ் என்ஜின்ஸ்க்கு நூற்றி பத்து கிலோ நியூட்டன் வந்து தேவைப்படுது. அதனால அதனுடைய இது கொடுக்க முடியாத கிலோ நியூட்டன் கரெக்டாக கொடுக்க முடியாதனால இப்போ நம்ம மறுபடியும் வந்து F four zero one F four zero four இன்ஜினுக்கு ஜிக்கு போனதுனால இந்த காலதாமதம் வந்திருக்கு. ஆல்ரெடி நம்மளுக்கு இது அதிகப்படியான தொகை தான். நாற்பத்தெட்டாயிரம் கோடிக்கு ஐஏஎஃப் வந்து ஹெச்ஏஎலுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இப்போது இது இந்த இன்ஜின்ஸ் ரெடி ஆகி இந்த ஃப்ளைட் வந்து ஓகே ஆச்சு, கரெக்டாக சரியாச்சு அப்படின்னு சொன்னால் ஹெச்ஏஎலுக்கு மேலும் பல நாடுகள் எல்சிஏ வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹெச்ஏஎல் மீண்டும் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு போர் விமானங்கள் ஐரோப்பா யூனியன் இவங்களுக்கெல்லாம் நிறைய தேவைப்படுது. இந்த சூழ்நிலையில் இந்த நிறுவனம் வந்து டெவலப்மெண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அது நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு ஒரு மிகவும் நல்ல ஒரு செயலாக தான் இருக்கும். இப்போது அமெரிக்காவில் ஒரு மூடிய ஃபேக்டரியை திறந்து மேக்சிமம் ஒரு கம்பெனின்னு மட்டும் சொல்ல முடியாது, அதை சார்ந்து உலகத்தில் நிறைய சப்ளை செயின் கம்பெனிஸ் இருக்கும். அனைத்து நாடுகளிலும் நிறைய ஃபேக்டரிகள் திறக்கப்பட்டு அந்த இடத்துல ஒரு என்ஜின் தயாரித்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாகும். ஏன்னா ஒரு ஃபேக்ட்ரி முடிச்சுன்னா அதை சுற்றி அந்த சப்ளை செயினை சுற்றி நிறைய ஃபேக்ட்ரிஸ் க்ளோஸ் ஆகியிருக்கும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. அதே சமயம் நம்மளுடைய காவேரி இன்ஜினையும் வந்து நம்ம வந்து இவங்க எப்போ ஒரு அரசியல் பிரச்சனை அது வரைக்கும் வர வரைக்கும், இப்போ ட்ரம்ப் இருக்காரு, இப்போ நம்மளுக்கு என்ஜின் கிடைக்கும். இதுவே அடுத்த அரசாங்கம் வந்தால் என்ஜின் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதுக்கு காவேரி இன்ஜின் டூ காவேரி இன்ஜினை வந்து குயிக்காக ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த ரஷ்யாவுக்கு அனுப்பிச்ச என்ஜினை வந்து சீக்கிரமாக ரெடி பண்ணி நம்மளுக்கு கொடுத்தாங்க. டெஸ்ட் ஓகே பண்ணி நம்மளுக்கு வரணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து காவேரி இன்ஜின் டூவை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த என்ஜினும் வந்து விரைவாக ரெடியாகி ரெடி பண்ணி நம்மளுக்கு வந்து வச்சுட்டாங்க, தயார் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னா சப்போஸ் நம்மளுக்கு அமெரிக்காலேருந்து என்ஜின் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் காவேரி இன்ஜினை ஃபிட் பண்ணி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. Thanks for வாட்சிங். பாய்.